கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 18:30. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். ஆமென். இந்த வசனத்தில் சங்கீதக்காரன் மூன்று காரியங்களை வெளிப்படுத்துகிறார். ஒன்றாவது காரியம், தேவனுடைய வழி உத்தமமானது. ரெண்டாவது காரியம், கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. மூன்றாவது காரியம், தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். ஆமென். ஆண்டவருடைய வழி உத்தமமானது. அவர்தான் சவால் விடுறார், என்னிடத்தில் பாவம் உண்டு என்று யாராலும் உங்களால் சொல்லக்கூடும். பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பிலாத்து சொல்றான், கை கழுவுறான், நியாயம் விசாரித்தவன் இவரிடத்துல ஒரு குற்றத்தை காணேன் சொல்லி கை கழுவி விட்டுறார். யூதாஸ் காரியத்தை காட்டி கொடுத்த யூதாஸை கடைசியில் சொல்றான், குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேனே. அவர் இதிலிருந்து நம்ம அறிந்து கொள்கிற சத்தியம் உத்தமமானவர், அழுக்கற்றவர், பரிசுத்தர். அவர்தான், அவரால் தான் சொல்ல முடியும் என் வழி உத்தமமானதுன்னு சொல்லி. மற்றவர்களால் சொல்லவே முடியாது. ஆகவே ஆண்டவருடைய வழி உத்தமமானது. ரெண்டாவது, ஆண்டவருடைய வசனம் புடமிடப்பட்டது. இப்படி இந்த பொன்னு வெள்ளியெல்லாம் அக்கினினாலே புடமிடப்பட்டு பிரகாசிக்கிறது, அதுபோல ஆண்டவருடைய வசனம் புடமிடப்பட்டு பிரகாசிக்கிறது. மூன்றாவது, அவரை நம்புகிற அனைவருக்கு அவர் கேடகமாக இருக்கிறார், பாதுகாப்பாக இருக்கிறார். ஆகவே சொல்றார், கர்த்தர் நமக்கு பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாக இருக்கிறார் சொல்லி. ஆகவே நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். கொரோனாவில் பாதுகாப்பாக இருந்தார், கொள்ளை நோயில் பாதுகாப்பாக இருந்தார், தொடர்ந்து நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். அவர் நேற்று இன்றும் என்றும் மாறாதவர். ஆகவே அவரை சார்ந்திருப்போம், வசனத்தை வாசிப்போம், தியானிப்போம், வசனத்தை கீழ்ப்படிவோம், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் படிக்கிறது கேட்கிறது மாத்திரமல்ல, இந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் செயல்பட உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.